நம்ம இன்னைக்கு நெய் சேர்க்காம மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் நெய் சேர்க்காம செஞ்சுருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். கடையில் வாங்குகிற Ghee Mysore pak போலவே வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். அதோட டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ படி ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் செய்ய முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்ல குவாலிட்டி மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மைசூர் பாக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு விஸ்க் இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எண்ணெய், சர்க்கரை எல்லாமே மெஷர் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இதே மைசூர் பாக்கு நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக கீ சேர்த்து கூட பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மொத்தமாக நம்ம ரெண்டு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் teaspoon yellow colour food colour சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக மஞ்சள் தூள் கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு கலர் கொடுக்கறதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த சர்க்கரை கரையிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரே இல்லைன்னா டின் எடுத்துகிட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. பட்டர் ஷீட்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிவிட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரே கேக் டின் எதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து சாப்பிட்ற பிளேட் இருக்குல்ல, அதுலேயே ஹைட் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பிளேட் எடுத்துகிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. இது ஆரம்பத்திலே செஞ்சு வச்சிடணும். அப்போ தான் நம்ம அவசரத்தில் அந்த மைசூர் பாக்கு ஊற்றுற டைமுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சர்க்கரை பாகை லேசாக தொட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு விரல்களுக்கு இடையில வச்சு இழுத்தோம்னா ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு உடையும். அப்போ அது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம். நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது கம்பி பதம் ஃபார்ம் ஆகாமல் இருந்துச்சுல. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு உடையுதா? இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே எண்ணெயில் கரைச்சி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அதை இது கூட சேர்த்துட்டு கட்டிப்படாமல் கலந்துக்கோங்க. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ணலாம். ஏன்னா நம்ம மாவு போட்டு அப்படியே கிளறும் போது அது கட்டிப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எண்ணெயில் கரைச்சி வச்சுட்டு ஊற்றுறதுனால கொஞ்சம் கூட கட்டிகள் விழாது. ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ எல்லா மாவும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துருங்க. விஸ்க் வச்சு ஒரு டைம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு கலந்துட்டே இருங்க. இடையிடையில ஹை ஃப்ளேம்லையும் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்தது, நல்லா கொதிக்கும் போது லேசாக கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னுமே நல்லா திக்காக ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். கைவிடாமல் இது போல் கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் எடுக்கும் போதே கடாய் வந்து நல்ல அடிகனமான திக்கான கடாயை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் கம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள் இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலந்துகிட்டே இருக்க போகிறோம். ஆரம்பத்தில் ரெண்டு கப் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கப் எண்ணெய், அப்போது மூணு கப் எண்ணெய் வந்து இதுக்கு தேவைப்பட்டிருக்கு. இப்போ சேர்த்த எண்ணெயெல்லாம் இந்த மைசூர் பாக் நல்லா உறிஞ்சினதுக்கு அப்புறமா மீத இருக்க எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எல்லா எண்ணெயும் சேர்த்து முடிச்சாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னுமே நல்லா திக்காகணும், அது வரைக்கும் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. நான் உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே இருக்கும். நல்லா திக்கானதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ட்ரேக்கு மாற்ற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நல்ல திக்காக இருக்குது. கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரேக்கு மாற்றிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரேயில் மாற்றிடுங்க. நம்ம பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வெளியில் எடுக்க முடியும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா மட்டும் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயை அந்த ட்ரேயோட எல்லா பக்கத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா கெட்டியாயிருக்கு. இப்போ இது ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கவிழ்த்திட்டு டேப் பண்ணிங்கன்னா ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்போ இந்த பட்டர் ஷீட் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமான ஷேப்பில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பீசஸ் போட்டுக்கலாம். நான் கடையில் கிடைக்கிற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பீஸ் போட்டுக்க போகிறேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது. இந்த மைசூர் பாக் வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஓரங்களில் நல்ல ஒரு எல்லோயிஷ் கலர்லையும் நடுவில் நல்ல டார்க் ஷேட்லையும் அப்படியே பார்க்குறதுக்கு கடையில் வாங்கின மைசூர் பாக் போல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த அளவுகள் மாறாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே போல் பெர்ஃபெக்டான மைசூர் பாக் நீங்களும் செய்ய முடியும்.
நீங்கள் இதை சாப்பிட கொடுக்கும்போது வீட்டில் இருக்கவங்க யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் வீட்டில் தான் பண்ணியிருக்கீங்கன்னு. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா மைசூர் பாக்கும் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.